எஸ் மாஸ்டர் கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஒரு தனி அணியாக உருவாகுதான் கேட்டிங்கன்னா கொங்கு மண்டலத்தில் உருவாகுது. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா என்னதான் அவங்கள சமாதானப்படுத்தினாலுமே அவங்க சமாதானம் ஆற ஒரு சூழ்நிலை இல்லை. வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டை இவங்கெல்லாம் மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்காங்க. அவங்க முன்கூட்டியே சொல்கிறாங்க, பாஜகவோட கூட்டணி வச்சு நம்ம வந்து தக்க வச்சுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே ஓபிஎஸோட பார்த்தீங்கன்னா அவர் தனி அணியாக இருக்கார், சசிகலா தனி அணியாக இருக்காங்க. அதே மாதிரி டிடிவி தினகரன் ஒரு புது கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இப்போ அதிமுக ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தொடர்ந்து நீடிக்கணும். ஸோ அந்த இடத்த தக்க வச்சுக்கணும்னா பாஜகவோட கூட்டணி வைக்கணும் அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா வேலுமணி, தங்கமணி இவங்களோட யோசனை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை மறுக்கிறார். கூட்டணி வேணாம்ப்பா, நம்ம தனியாக நின்று ஜெயிச்சுக்கலான்ற மாதிரி. புரட்சி தலைவி அம்மாவே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தேமுதிகவோட கூட்டணி வச்சு தான் அபார வெற்றியை பெற்றாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி இப்படி கூட்டணி வைக்காம இப்படி தனித்து நின்றா எப்படி ஜெயிக்க முடியுன்ற மாதிரி ஒரு கேள்வி எல்லா கட்சியினர் கேட்குறாங்க. ஸோ இவர்கிட்ட இப்போ பேசக்கூடாது, தேர்தல் முடிஞ்சோன்னா தான் பேசணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஜூன் நாலுக்கு அப்புறம் நம்ம வந்து நம்ம பலத்தை காமிக்கலான்ற முடிவுக்கு பார்த்தீங்கன்னா வேலுமணி வந்திருக்கதா சொல்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.